கத்தரி சாகுபடி செய்து பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா தேசூர் கிராம வேளாண்மையாளர் K. ராஜேந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து கத்திரி செடி வந்து சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ரகம் வந்து முள் முள் கத்திரி, இலவம்பாடி. இதை வந்து இப்போ நடவு செஞ்சு கிட்டத்தட்ட எழுபது நாள் ஆகுதுங்க இந்த செடி. இந்த செடி வந்து கத்திரி செடி வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு பயிர் செஞ்சுக்கணுன்னா ஒரு நாலு ஏக்கருக்கு முதலீடு, நாலு ஏக்கர் விவசாயம் பண்ணுறதுக்கு உண்டான முதலீடு இந்த இருபத்தஞ்சி சென்ட்டில் இருந்து எடுத்து நாலு ஏக்கருக்கு முதலீடு பண்ணுறோங்க. விவசாயத்தில் வந்து நஷ்டம் நஷ்டன்றாங்க. ஆனால் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து நாமளே வந்து விவசாய உற்பத்தி ப்ளஸ்ஸு வியாபாரி வியாபாரம் பண்ண பார்த்து அதனால் வந்து எனக்கு வந்து விவசாயத்தில் வந்து நஷ்டம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னாக்கா நிலத்துலேருந்து உற்பத்தி பண்ணி அந்த பயிருக்கு உண்டான செலவினத்தை வந்து இந்த பயிர்லேருந்து எடுத்து அந்த பயிருக்கு வச்சிட்றேங்க, நெல் பயிருக்கும் மற்ற பயிருங்களுக்கு. அதனால் வந்து எனக்கு வந்து நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் அதிகமாக வந்து காய்கறி பயிரும் கீரை கீரை தாங்க வந்து நான் மெயினாக வந்து பயிர் வைக்கிறது. கீரை வந்து ஒரு நாற்பது சென்ட்டு இப்போது பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. நாற்பது சென்ட்டில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டு அதை பயிர் வச்சுக்கிறோம். அதுவும் வந்து ஒரு இங்கே இருக்கிற ஒரு மூணு ஏக்கருக்கு முதலீடு அந்த நாற்பது சென்ட்டு நிலம். நாற்பது சென்ட்டு விட்ற கீரை வந்து அந்த மூணு ஏக்கருக்கு உண்டான செலவினத்தை வந்து அது உற்பத்தி பண்ணி கொடுத்துக்குங்க. இதை வந்து கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் அறுபது ரூபா ரேட்டுக்கு போகுதுங்க. அறுபது ரூபா ரேட் போக பார்த்து டெய்லி வந்து ஒரு இந்த இருபத்தஞ்சி சென்ட்டில் டெய்லி ஒரு ஐம்பது கிலோ காய் வந்தால் கூட மூவாயிரம் ரூபாய் போகுதுங்க. போதுமான வருமானம் எனக்கு கிடைக்குதுங்க. இதை வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னே எங்களுக்கு வந்து திருவண்ணாமலை கேவிகே மூலயமாக எங்களுக்கு வந்து சாகுபடி சாகுபடி செஞ்சு அதனுடைய தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் வந்து என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து மெயின் காரணம் வந்து கேவிகே. அவங்க வந்து நுண்ணூட்ட கலவை, அதாவது வந்து காய்கறி நுண்ணூட்ட கலவைகள்லாம் வந்து கொடுத்து எங்களுக்கு வந்து சிறப்பான ப வந்து பயிர் வைக்கிறதுக்கு உண்டான தொழில்நுட்பங்களை கொடுத்து எங்களை வந்து நல்ல வளர்ச்சி கொண்டு போனது கேவிகே, திருவண்ணாமலை கேவிகே தாங்க. நான் வந்து மெயினாக வந்து கீரை கீரை தாங்க மெயினாக சாகுபடி. கத்திரியில் வந்து மெயினாக வந்து தண்டு துளைப்பான், அடுத்தது வந்து காய் காய் சொத்தை, அதாவது வந்து காய் துளைப்பான். இது ரெண்டும் தாங்க கத்திரிக்காயில் வந்து மெயினாக வந்து பாதிக்கப்படுறது. இதுக்கு வந்து என்னென்ன மருந்து அடிக்கணுன்றதை வந்து நம்ம கேவிகே மூலிமா நான் வந்து அவங்கள நாடி கேட்க பார்த்து அவங்க தொழில்நுட்பத்தை சொல்லி அவங்க சொல்கிற மருந்து அடித்து நான் இன்ன வரைக்கும் வந்து பலன் அடைகிறேன். அதாவது வந்து கத்திரிக்காய் வந்து வாரத்தில் வந்து ரெண்டு நாள் தண்ணி, களை எடுப்பு, மருந்து அடிக்கிறது. இதில் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆர்கானிக்காக பண்ணுறேங்க. எரு எரு கொட்டி தாங்க பண்ணுறது. இந்த செடி வந்து இன்றைக்கி வந்து எழுபத்தி ரெண்டு நாள் செடி. காய் துளைப்பானுக்கும் தண்டு துளைப்பானுக்கு மட்டும்தான் கெமிக்கல் அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காலகட்டம் வருதுங்க. அதனால தான் வந்து கத்திரியில் வந்து ஜெயிக்கணும்னாக்கா ஆர்கானிக்கு வந்து பண்ணணும். இன்றைக்கி வந்து ஆள் பற்றாக்குறை, விவசாயத்துக்கு வந்து மெயினாக வந்து ஆள் பற்றாக்குறை. இந்த பற்றாக்குறையை நீக்கிறதுக்கு வந்து களை எடுக்கும் கருவி என்கிட்ட இருக்குதுங்க. அது மூலயமா களை எடுத்துகிட்டு அது மூலயமா வந்து பார் அணைச்சிக்கிறோம். அடுத்தது வந்து விற்பனையை வந்து இங்கேயே லோக்கலில் விற்கிறோம், வெளியூருக்கும் சந்தைக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து சிறந்த வந்து அதிக மகசூல், அதாவது வந்து பேடையில் நெல்லில் வந்து இரண்டாவதாக மா மாவட்ட லெவலில் இரண்டாவது பரிசு பெற்றுள்ளோம். எவ்வளோனாக்கா ஏக்கருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு மூட்டை. அதனால் வந்து கலெக்டர் வந்து பத்தாயிரம் ரூபா வந்து இரண்டாம் பரிசாக எனக்கு வழங்கியுள்ளார். இதை இது இதே போல் வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டிக்கு வந்து நம்ம கேவிகே மூலியமாக அறிமுகப்படுத்தி அனுப்புகிறாங்க. அப்புறம் வந்து இது கொடிசியா கொடிசியாவுக்கும் வந்து அங்கே வந்து போய் பார்த்து பல மிஷினரிஸுங்களை வாங்கிறதுக்கு உண்டான வழி வகுக்கிறாங்க. அவங்களும் இட்டுன்னு போகிறாங்க, எல்லா வகையிலும் செய்கிறாங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் K. ராஜேந்திரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.